அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அண்ணே சின்னத்தை பிடுங்கினது நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். அந்த சின்னத்தை பிடுங்கினதுலேருந்து அண்ணன் கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டு சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். முழுசாக பைத்தியமாகி அந்த சின்னத்தை பறித்ததுக்கு காரணம் இந்த அண்ணாமலை தான் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு சுற்றிட்டு இருக்காரு. அண்ணன் வந்து அண்ணாமலையை எதுக்குறாரு அப்படின்னு நீங்கள் எல்லாருமே நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட். ஏன்னா சமீபத்தில் ஒரு ஆடியோ ஒன்று வந்து சலசலப்பை ஏற்படுத்துனுச்சு. அந்த சலசலப்பில் சீமான் வந்து அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அதில் பேசப்பட்டிருந்துச்சு. இதெல்லாம் மறைக்கிறதுக்காக, மக்களை நம்ப வைக்கிறதுக்காக இந்த நாடகம் நடத்தப்படுகிறது. ஒருவேளை இந்த சண்டை வந்து ஒரு உண்மையான விஷயமா இருந்தாலுமே இதை நாம் எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனியோட மெயின் சங்கியும் இரண்டாம் கட்ட சங்கி சீமானும், மெயின் சங்கி அண்ணாமலை, இரண்டாம் கட்ட சங்கி சீமான், இந்த ரெண்டு சங்கிகளுக்கும் சங்கிகளுக்கும் உள்ள சண்டை அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். இந்த இரண்டு சங்கிகளுக்கும் சண்டை எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருப்பாப்புல, சீமானுக்கு கட்சியும் இல்லை சின்னமும் இல்லை அப்படின்ட்டு வச்சு செஞ்சு விட்டுருப்பாப்புல. ஓப்பனாக சொல்ல போனால் இரண்டாம் கட்ட சங்கி சீமானை நல்லா ட்ரிகர் செஞ்சிருப்பாப்புல.
தினம் ஒரு வார்த்தை தினம் ஒரு தத்துவம் என்கின்ற பாணியில் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஐயா, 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 அண்ணாமலை வர சொல்லுங்க.
பாரதிய ஜனதா கட்சி எங்க வந்துச்சுங்க? இல்ல அண்ணாமலை எங்க வந்தார்கள்? இல்ல இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய வேறு தலைவர்களோ தொண்டர்களோ எங்க வந்தாங்க?
நீ ராமர் பக்தன் தானே, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் தானே நீ. நீ ரெண்டு பேரும் ராமர் கோயிலுக்கு போவோம். நீ தான் என் சின்னத்தை பறிச்சதுக்கான ஆள்னு நான் எடுத்து எடுத்துக்கிட்ட ஆள்னு நான் சத்தியம் பண்றேன். நீ அதே ராமர்ல எனக்கும் இந்த சின்னம் பறிச்சதுக்கு எந்த சம்பந்தம் இல்ல, பிஜேபிக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை சொல்லிடு. நான் கட்சியை கழிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறேன். வா, ரெண்டு பேரும் போவோம். போமா.
மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் தினம் ஒரு வார்த்தை தினம் ஒரு தத்துவம் என்கின்ற பாணியில் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று முன்தினம் என்ன சொன்னாங்கன்னா, சீமான் அவர்களுடைய ஸ்லீப்பர் செல் அண்ணாமலைனாங்க. இன்னைக்கு அண்ணன் அதை சொல்லியிருக்கிறாங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சீமான் அவர்கள் டெல்லியினுடைய உயர்நீதிமன்றத்திற்கு போனாங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை எதிர்த்து. அப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அண்ணன் சீமான் அவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வாதம் வைத்தார்கள். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சரியான நேரத்தில் தன்னுடைய சின்னத்திற்கு அப்ளை பண்ணாம அந்த சின்னம் கிடைக்கவில்லை என்று அவருடைய தொண்டர்கள் கோபத்தில் இருக்கிறாங்க போல. அதனால் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக தினமும் கூட பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் என் மீதும் குற்றம் சொல்வதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்?
டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன? அந்த காலகட்டத்தில் நீங்க அப்ளை பண்ணிருக்கோம், நீங்க அப்ளை பண்ணல. அது சீமான் அவங்க சொன்னாங்க, இல்ல சென்னை வெள்ளம் வந்துச்சு அதனால அப்ளை பண்ணல. அப்ப டிடிவி தினகரனுக்கு சென்னை வெள்ளம் வரலையா? இல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கு சென்னை வெள்ளம் வரலையா? அவர்கள் எல்லாம் அதே குறிப்பிட்ட நேரத்தில் தங்களுடைய சின்னத்திற்கு அவங்க அப்ளை பண்ணி வேறு யாருமே அந்த சின்னத்திற்கு அவர்கள் முன்பு அப்ளை பண்ணாதனால ஆட்டோமேட்டிக்கா ரெனியூவல் ஆயிருச்சு. இதான் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கும். சீமான் அண்ணன் அப்ளையே பண்ணல, அதற்கு முன்பாக இன்னும் யாரோ ஒருத்தர் அப்ளை பண்ணி அதை வாங்கிக்கிட்டாங்க. அந்த நண்பர் தமிழகம் முழுவதும் பத்திரிகையாளர் சந்திச்சு அவர் பேசிட்டு இருக்காரு. கட்சி அவருடைய கட்சி சார்பாக அவர் பேசிட்டு இருக்காரு. இங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க வந்துச்சுங்க? இல்ல அண்ணாமலை எங்க வந்தார்கள்? இல்ல இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய வேறு தலைவர்களோ தொண்டர்களோ எங்க வந்தாங்க? அதனால லாஜிக்கலா ஒரு கேள்வி இருக்கிறா பதில் சொல்லலாம். லாஜிக்கலா கேள்வி இல்லைன்னா எப்படி பதில் சொல்ல முடியுங்க?
ஐயா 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 அண்ணாமலை வர சொல்லுங்க. நீ ராமர் பக்தன் தானே, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் தானே நீ. நீ ரெண்டு பேரும் ராமர் கோயிலுக்கு போவோம். நீ தான் என் சின்னத்தை பறிச்சதுக்கான ஆள்னு நான் எடுத்து எடுத்துக்கிட்ட ஆள்னு நான் சத்தியம் பண்றேன். நீ அதே ராமர்ல எனக்கும் இந்த சின்னம் பறிச்சதுக்கு எந்த சம்பந்தம் இல்ல, பிஜேபிக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை சொல்லிரு. நான் கட்சியை கழிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறேன். வா, ரெண்டு பேரும் போவோம். போமா அயோத்திக்கு போமா. என்ன நீ தானே பெரிய கடவுள்னு நம்பிட்டு இருக்க, வெரி பிக் லார்டுன்னு நீ தானே ராமரை சொல்ற. வா போவோம். இந்த சேட்டெல்லாம் வச்சுக்கூடாது. அது உன்னை மாதிரி அரசியல் தெரியாத ஆபீசரை தூக்கி போட்டா அஞ்சு வயசுல இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்க பையனா. சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ்க்கு விவசாயிகளோட சேர்ந்து அஞ்சு வயசுல கொடி பிடிச்சி கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சி போன வேணாம். என்கிட்ட நீ பேசக்கூடாது. என் நீ நடக்கல இல்ல, சின்ன நடக்கல இல்ல. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தானே உன் சட்டம். அப்ப மாம்பழமும் இந்த சைக்கிளும் குக்கரும் அப்படி ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வா? உங்ககிட்ட பதில் இருக்கா? இல்ல இல்ல. சரி, ரெண்டு தொகுதியில் தான் நிக்கிறாரு டிடிவி, மூணு தொகுதியில் தானே நிக்கிறாரு எங்க ஐயா ஜி கே வாசன். மீதி ஐயா நீ உதிரி சின்னம்மா சுயேட்சைக்கு வைக்கல. எங்க ஐயா மாம்பழத்துல பத்து தான் நிக்கிற, மீதி வைக்கலாம்ல. எனக்கா அவன் நீ கொடுத்தா சின்னத்தை அந்த கர்நாடகானுக்கு. நீ தேர்தல் ஆணைய ரூல் எல்லாம் பேசுறிய, ஒரு கட்சிக்கு அப்படி மூணு சின்னம் கொடுத்த. ஆந்திரால இந்த ஸ்டவ் அடுப்பு, இங்க கேஸ் சிலிண்டர் கர்நாடகா. அப்ப அது போக காமன் சிம்பல் நேஷனல் பார்ட்டின்னு. நேஷனல் பார்ட்டின்னு எப்படி நீ முடிவு பண்ண? அங்கீகரிச்சிட்டியா அவனை? தேசிய தேசிய கட்சி அவன் அவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கானா, வென்றிருக்கானா? எனக்கு கொடுக்கூடாதுன்னு முடிவு பண்ண. பதினேழாம் தேதி போடுறான், பதினேழாம் தேதி கொடுத்து அனுப்பிடுறேன். அதான் வருதே வலைவலியில், உங்களுக்கு வேணா அனுப்புறேன் வாட்ஸ்அப்ல, இருக்கா இல்லையா? அப்புறம் நீங்க நீங்க என்னோட சின்னத்துல அவன் போட்டி போடல போயிட்டான்ல, நான் கேட்டேன் இந்த புதுச்சேரி தமிழ்நாட்டுக்கு மட்டுமாவது எனக்கு ஒதுக்குங்கன்னு. அவன் போட்டி போட்டா என்ன பண்றதுன்னு நீங்க போடல போயிட்டான். அப்புறம் எதுக்கு நீ நாற்பது தொகுதியில சுயேட்சை கொடுத்து போட சொல்ற? அது போட சொல்றேன்னா என் சின்ன எட்டுன்னு வச்சுக்க, இவன் பத்துல இருப்பான். என் சின்ன நாலுன்னு வச்சுக்க, இவன் ஆறுல இருப்பான். அப்ப பக்கம் பக்கமா போட்டு குழப்பி சீமான் சின்ன விவசாயி தானே போட்டு அதுல எனக்கு உழுகிற வாக்கை சிதைக்கணுங்கிற எண்ணத்தை தவிர உனக்கு ஒன்னும் இருக்கு.
என்னைக்கு அண்ணாமலை இந்த கருத்தை சொன்னாரோ அன்னையிலேருந்து இரண்டாம் கட்ட சங்கியான சீமான் பைத்தியம் பிடிச்சி ஒரு முழு பைத்தியமாவே பேட்டி கொடுத்துட்டு திரிஞ்சிட்டு இருக்காப்புல.
கர்நாடகாவில் இருக்கும்போது ஒரு தமிழை எவனாவது பேசுவானா ஒரு பதவிக்காக?
இந்த மாதிரி பேசணுங்க. தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, டில் ஐ டெத் ப்ரௌடு கன்னடிகான்னு பேசினவர் அவர் தான். இப்போ நாங்கள் திருப்பி தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, உனக்கு இங்கே ஓட்டில்லா, அவ்வளோதான் அவ்வளோதான். நீ அங்கே போனால் நோடு பைக்கோ அப்படின்னு அங்கே போய் பெக் பண்ணிக்கிறது. அப்புறம் ஹிந்திக்காரனை பார்த்தா ஹிந்தியில் பேசுறது. நீ அதனால என் உயிர் தமிழ் மொழி காக்க செத்தவன்லாம் நீங்கள் இன்னும் எண்பதுல மாதிரி நீ ஹிந்தி சமஸ்கிருதம் பேசிட்டு இருக்கிறீங்க, பிஞ்ச செருப்பே பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது உங்களை மாதிரி ஆளுங்க எவன் எப்போ வருவான்னு வெளுத்து விடத்தான். இதெல்லாம் சேட்டை. தாய்மொழி மேல் பற்றில்லாத நீ எதுக்கு நீ அரசியலுக்கு வர? நீ உன் மொழியை அவன் இந்தியை திணிப்பான், சமஸ்கிருதத்தை திணிப்பான். அது எப்படி? அவன் தாய்மொழி மேல பற்று. செத்து போன சமஸ்கிருதத்தை உயிர்ப்பிக்க துடிக்கிறான், அவனுக்கான அதிகாரம் வந்துருச்சு. ஐநூறு ஆண்டுகளை தொடாத இந்தி ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழி என் தாய்மொழி. நான் என் என் தாயை சாக விட மாட்டேன், போராடுவேன். நீ போய் உன் மரபணு உன் ரத்தத்தை பரிசோதி. உண்மையிலே தமிழ் ரத்தம் ஓடுதுன்னா நான் பேசுறதா நீ பேசணும். இந்தி
அதாவது இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கருத்துக்களை சாரி இவங்க ரெண்டு பேரும் மாற்றி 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 கருத்துக்களை பரிமாறிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிட வேணாம்.
சீமான் வந்து உங்களை வந்து நே- பொது விவாத மேடைக்கு வர தயாரான்னு கேட்டிருக்காருன்னா
அதான் இப்பதான் அந்த லெவலுக்கு வந்துட்டானே. இன்னைக்கு சீமான் அண்ணன் நீங்க யாரும் கண்டுக்கிறது இல்ல. அவர் திரும்ப அட்டென்ஷனுக்கு வரணும், யாரையாச்சும் பிடிச்சி வம்பிழுக்கணும். அன்பு தம்பிம்பாரு, அடுத்த நாள் திட்டுவாரு, அடுத்த நாள் சொல்லுவாரு. எனக்கு சீமான் அண்ணனுக்கு என்ன சம்பந்தம்?
அதான்.
எங்க போட்டி என்ன நாம் தமிழர் கட்சியோட எங்க போட்டி இருக்கா? எங்க போட்டி நாம் தமிழர் கட்சியோடவே இல்லை. அப்படின்னு பொது விவாத மேடைக்கு போய் பேசணும். என் மேடையில் நான் பேசுறேன், அவர் மேடையில் அவர் பேசுறாங்க. மக்கள் ரெண்டு பேர்த்தையும் பாக்குறாங்க. மக்களுக்கு யார் பிடித்திருக்கோ முடிவு செய்யணும்.
இந்த இரண்டாம் கட்ட சங்கியான சீமான் ஒரு படி தாண்டி நம்ம சின்ன பிள்ளைங்களாம் ஸ்கூலில் படிக்கும், நம்ம கூட அந்த விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணியிருப்போம். ஒரு ஸ்கூலில் படிக்கும் போது என்னோட பொருளை வந்து நீ திருடிட்ட அப்படிங்கும் போது நம்ம வந்து ஒரு சில சத்தியம்லாம் வாங்குவோம். சத்தியமாக சொல்லு, சத்தியம் பண்ணி சொல்லு, நீ திருடிட்டியா இல்லையா அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் மலராத நினைவுகள்லாம் இருக்கும். அந்த நினைவுகள்லாம் இப்போ இரண்டாம் கட்ட சங்கியான சீமான் அவர்கள் நம் கண் முன்னே கொண்டு வருகிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ணாமலையை பார்த்து என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உனக்கு நீ வந்து ராமன் பக்தர்ல, ராமன் அப்படி இப்படிங்கிறீல, ராமர் மேலே சத்தியம் பண்ணு, சின்னம் போனதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ட்டு. இது ஒரு கேலி கூத்தாவே இருக்கு. சீமான் வந்து இவ்வளோ தூரம் டம்மி ஆயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுது. அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, அதாவது முதல் சங்கியான மெயின் சங்கியான அண்ணாமலை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானை வந்து யாரும் கண்டுகொள்ள, அதனால பப்ளிசிட்டி தேடிக்கிறாரு அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுது. அதற்கு இரண்டாம் கட்ட சங்கியான சீமான் அவரு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி நீ வந்து போலீஸ் ட்ரைனிங்கு, நான் வந்து போராளி ட்ரைனிங்கு, தூ நீ போராளி ட்ரைனிங்கு, போராளி போராளி போராளின்ட்டு எத்தனை பெத்த நீ ஏமாத்திட்டு இருக்க? ஆ? நீ போராளி ட்ரைனிங் இல்லை, ஆர்எஸ்எஸ் உன்னை ட்ரைனிங் பண்ணுது. இதுதான் வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. கரெக்டு தானே மக்களை நான் சொல்றது?
நான் நெய்தல் படம் அமைப்பேன். இவர் நெய்தல் படம் எப்படி அமைப்ப? போலீஸை நீ எப்படி ஆள் எடுக்கிற அப்படிதான் நான் எடுப்பேன். தம்பி, போலீஸுக்கு நாட்டை பாதுகாக்க நீ நம்புற, அப்புறம் எதுக்கு வீட்டுல ஒரு வாயில் காவலன் செக்யூரிட்டி போடுற, எதுக்கு வாட்ச்மேன் போடுற? அப்படிதான் நீ கோஸ்ட் கார்டு போட்ட, அது வேஸ்ட் கார்டு ஆயிடுச்சு. அதனால போடுறான்டா அந்த நெய்தல் படை நான் கட்டுறேன். ஆக சிறந்த பயிற்சி. தம்பி அண்ணாமலைகிட்ட கூட சொன்னேன், தம்பி நீ எடுத்திருக்கிறது வெறும் போலீஸ் ட்ரைனிங், நான் எடுத்திருக்கிறது போராளி ட்ரைனிங். ரெண்டுக்கு வா மோதி பார்ப்போம் வா. நீ ரொம்ப சாதாரண என் முன்னாடி.
இப்படி ரெண்டு சங்கியும் மாற்றி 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 இந்த ஒரு படத்தில் ஒரு டைலாக் கூட வரும், பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்க்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி சங்கிக்கும் சங்கிக்கும் சண்டை, அதை மொத்த திராவிடமே ரசிச்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆமாம், இது வந்து ஓப்பனாக சொல்ல போனாங்க, இது சண்டையே கிடையாது, மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வழி. அதுக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு நான் அடுத்த விஷயம், அடுத்த பேச போகிற விஷயத்துல நான் சொல்கிறேன். இந்த இரண்டு சங்கி சண்டை போட்டது இல்லாமல் அடுத்து அடித்தள சங்கி அப்படின்ட்டு ஒன்று வருது. அதாவது நம்ம மூன்றாம் கட்ட சங்கி அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு படிக்கு மேலே எப்படின்னா, அது பேசுறதை நீங்களே கேளுங்களேன்.
அண்ணாமலை, மரியாதைக்குரிய அண்ணா அண்ணாமலை, நாங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு எங்க அண்ணன் பொன்னார் தலைவர், அதுக்கப்புறம் தமிழிசை தலைவர், அதுக்கப்புறம் எல் முருகன் தலைவர், இப்ப நீங்க தலைவர். நாங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு கருணாநிதி முதலமைச்சர், அப்புறம் ஜெயலலிதா முதலமைச்சர், அப்புறம் ஓபிஎஸ், அப்புறம் எடப்பாடி, அப்புறம் ஸ்டாலின், நாலு பாஜக தலைவரையும் அஞ்சு முதலமைச்சரையும் முழுங்கிட்டு முதல்ல மாதிரி உட்கார்ந்து இருக்கிறோம் நாம் தமிழர் கட்சி. நீ இங்க சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நீங்க ஜெயிச்சா கோயம்புத்தூர் எம்பி, இல்லைன்னா எங்கேயாவது ஒரு கவர்னர், அவ்வளவுதான். அங்க உட்கார்ந்துகிட்டு கணக்கு போட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியதான். அந்த மாநிலத்தை பத்தி மணிப்பூர்லயோ பீகார்லயோ உத்தரப்பிரதேசலயோ இல்ல வந்து மிசோராம்லயோ கவர்னர் ஆக்கி விட்டுருவேன், அவ்வளவுதான். அதுக்கு ஒரு வயசு வேணும். அது எழுபத்தஞ்சு வயசு ஆனா கவர்னர் ஆக்குவான். இப்ப நாற்பத்தஞ்சு வயசு கவர்னர் ஆக முடியாது. திருப்பி பழையபடி எஸ்எஸ்ஐ ஆக வேண்டியதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் ஆட்சி ஐபிஎஸ் ஆக முடியாது. மீண்டும் நீ போலீஸ் ஆகி எஸ்எஸ்ஐ ஆவ மணிமுத்தாறுலயோ இல்ல கமலாலயம் வாசல்லையோ உனக்கு டியூட்டி போடுவான். அதான் நடக்க போகுது.
இந்த சங்கி எப்படி தெரியுமா பேசுது? ஏ அண்ணாமலை பொ பொன்னாரை பார்த்துட்டோம், அது என்ன தம் தமிழிசை பார்த்துட்டோம், ஜெயலலிதா பார்த்துட்டோம், ஸ்டாலின். ஏன் ஏன் இழுக்குது? இவன் பேச்சே இப்படி தானா, இல்லை மைக்கு வந்தால் மட்டும் இப்படி பேசுறானா?
நாம் தமிழர் கட்சி சின்னமும் இல்ல, சீமானுக்கு வந்து ஒண்ணும் இல்ல. பார்க்கத்தானே போறீங்க. ஜூன் நாலாம் தேதி இதே அண்ணாமலைக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அப்போலோல சேர போறாது. நாம் தமிழர் கட்சி வாங்குற வாக்களை பார்த்து பல பேர் நெஞ்சடைச்சு சாக போறான். ஒரு எழுச்சி தன்னெழுச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது.
அது சரி, மூன்றாம் கட்ட சங்கி தரித்திர நாயே, அண்ணாமலை வெடிச்சு சாகிறது இருக்கட்டும், நீ இப்படி அடைச்சிக்கிட்டு கத்தி செத்துக்கித்து போடாத, இப்படி ஒரு பக்கம் இழுத்துக்க போகுது. ஆ நார்மலாக இருக்கும்போது நல்லா தானே பேசுகிற. திருச்சி சூர்யாட்ட பேசும்போது எப்படி பேசுவ? இப்போ தான் வரேன் மக்களை, அந்த பாயிண்ட்டுக்கு இப்போ தான் வரேன். அதாவது இந்த நாய் சாட்டை துரைமுருகன் அப்படிங்கிற ஒரு நாய் திருச்சி சூர்யா கிட்ட என்னென்னலாம் பேசுது அப்படின்ட்டு பார்க்காதவங்களாம் இப்போ இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
எந்த கண்ணோட்டத்துல கொண்டுட்டு போக போகுதுன்னு.
ஆமா, இல்ல இல்ல அடுத்தடுத்து வைக்க போற மூணுல பொறுத்து இருக்குல்ல.
ஆ.
நீங்க பாருங்க, அடுத்தது அடி படிப்போம்.
<laughs> அத கொஞ்சம் பார்த்து செய்யுங்கங்க.
ஃபுல் டார்கெட் இவங்க தான். நேத்தா அண்ணன் சொன்னாரு, இல்ல இல்ல நேத்தா நமக்கு டார்கெட் அவங்க கிடையாதுப்பா, விட்டுரு, வேணாம் பேச வேணாம், நம்ம நம்ம முழு டார்கெட் இவங்க தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்ல. ம். யாருங்க? ஏடிஎம்கே.
அண்ணன் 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 தி திமுக திமுக தான்.
ஓ! அண்ணன் தலைவரே சொல்ட்டாங்களா? ஓ!
ஆமாம்மா, ஃபுல் டார்கெட் திமுக தான். நான் சொன்னேன் இந்த மாதிரி காலைல வீடியோ போட்டுக்கணும், எதுக்கு போட்ட, எதுக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு விடுப்பா அப்படின்ட்டாரு.
ம். ம், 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 ம். இதனால நாளைக்கு
சரிங்க, நான் இனி இல்ல விடுங்க, இது விட்டுருங்க, இனி பாத்துக்குவோம். சரி விடுங்க, நான் அவர்கிட்ட அவர்கிட்ட தனிப்பட்ட
இ இல்ல நீங்க வேற எங்க அடிச்சாலும் பரவால்ல. இங்க
விழுக்காடு நூறு நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நூறு விழுக்காடு நடக்குது, பாத்துக்கிறேன்.
சரிங்க, சரிங்க. நன்றி.
நான் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா நூறு. அந்த அது அது இனிமேல் அது டாபிக் இல்லை, விட்டுருங்க, பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்க.
ம் அது எதை எப்படி கொண்டு போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பாத்துக்கிறேன்.
நன்றி, நன் நன்றி, நன்றி.
இந்த அஞ்சு வருஷத்துல பிஜேபிக்கு ஓட்டு போட்டு தமிழ்நாடு நாசமா போல, இந்த தாய்க்காளி மையங்களுக்கு ஓட்டு போட்டு தான் நாசமா போயிருக்கு.
ம். அப்ப உண்மையிலே இல்ல அப்ப சின்னம் இல்லங்கிற கோவம் போயிருச்சா?
அது கோபம் இல்லாம அது பர்சனலி வந்து அந்த அரசியலை எல்லாரும் பயன்படுத்த தான் செய்வாங்க.
ஏங்க அது சீரியஸா நீங்க மனசாட்சிய பொதுவா ஒத்துக்கணும். அது எங்க மேல தப்பு இல்லல்ல. நீங்க டக்குன்னு எங்க மேல அந்த இடத்துல அடிக்கிற பேச்சு நீங்க கொஞ்சம் கூடயே இருக்கிறதவன் சொ கூடயே சுத்துறியே செவ்வாழ ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
இல்ல அது பொலிட்டி அரசியலா அது அப்படிதான் கிளைம் பண்ண முடியும். நீங்க வந்து இப்ப நாங்க சின்னத்தை விட்டு யாராவது சொல்லுவாங்களா? எல்லாம் அரசியலா கிளைம் பண்ண தான் செய்வாங்க.
ஏங்க அதுக்கு ஏங்க எங்களைய போட்டு ஊறுகாக்குறீங்க?
அது அரசியல் தான்.
உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்க தான். பிஜேபி தான். எதுக்குங்க?
அதனால உங்களுக்கு இப்ப நம்ம இல்ல இப்ப வேற சின்ன மைக்கு சின்னம் கொடுத்துருக்காங்க, நம்ம இருந்தாலும் வேற சின்னம் கேட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அன்னைக்கு தெரிஞ்சிடும்.
ஏன்? அது நல்லா தானே இருக்குது. உங்க தலைவருக்கு அடையாளமே மைக்கு தானே.
கொல்லி கட்ட சமப்பட்டு வச்சிருந்தா கூட அங்கிட்டு போயிருக்கலாம்.
சவப்பெட்டியா? அது கடைசியா பார்த்துப்போம் தேர்தலுக்கு அப்புறம். நீங்க ஏன் அதுக்கு முன்னாடி பாருங்க. ஏங்க நீங்க வேற.
இல்ல இல்ல சரிங்கண்ணா, சரிங்க, பாத்து பாத்துக்கோ, பாத்து இனிமேல் இல்ல பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க அவ்வளவுதான்.
கொஞ்சம் பார்த்து செய்யுங்கங்க இனிமேட்டு.
உங்ககிட்ட சொல்றது அவர்கிட்ட சொல்ற மாதிரி தான் சொல்லிருங்க நேரா.
ரைட்டு சந்தோஷம். சரிங்க.
அது பொலிட்டிக்கலி ப்ரெஷர் அவருக்கு, இனிமேல் இது பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வேற ஒண்ணும் இல்ல.
சரி, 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 சரி.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, நல்லது நல்லது.
நன்றி, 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 நன்றி.
எல்லாருமே இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த இதில் இந்த தரித்திர சாட்டை துரைமுருகன் நாய் அப்படி அப்படிங்கிற ஒரு நாய் என்ன பேசியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை பிஜேபி நம்ம டார்கெட் இல்லை அப்படின்ட்டு சீமான் சொன்ன மாதிரி இந்த நாய் திருச்சி சூர்யா கிட்ட சொல்லியிருக்கு.
இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த ஆடியோ வந்து வைரல் ஆனது, எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக வைரல் ஆனிச்சு. அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு சில அதிருப்தியான விஷயங்கள்லாம் கூட நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நிர்வாகிகளும் வெளியில வராங்க. அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில இப்படி இருக்கும் போது மக்கள் மத்தியில பிஜேபியோட பி டீம் அப்படின்ட்டு ஒரு தெளிவாக ஒரு பிம்பம் ஒன்று உருவானுச்சு. இந்த பிம்பத்தை அழிக்கிறதுக்காகவே இந்த பிம்பு ஆளுங்க என்ன தெரியுமா பண்றாங்க, அண்ணாமலையும் சீமானும் சண்டை போட்டுக்கிற மாதிரி மக்களை ஏமாத்துற மாதிரி. ஆக்சுவலாக இவங்க ஒரிஜினலாக சண்டை போடலை, இவங்க எல்லாமே பங்காளிங்க மாதிரி தான். நம் மக்கள் கண்ணு முன்னாடி இரண்டு பேரும் பரவாயில்லப்பா, சீமான் எதுக்குறாரு அண்ணாமலையா, அண்ணாமலை சீமானை விட்டு பொழக்கிறாரு அப்படின்ட்டு ரெண்டு கட்சிக்காரங்களும் சந்தோஷப்பட்டீங்களா? மக்கள் நம்புனீங்களா? இதுதாங்க இவங்களோட அஜெண்டா. பார்க்க போனா இவங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிறதுக்கு ச பேரு சண்டையே கிடையாது. இது மக்களை ஏமாத்துற ஒரு ரங்காங்கட்டா அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி உருட்டிக்கிட்டு கிடக்குறாங்க தமிழ்நாட்டில். இந்த சேட்டை சீமான் சொல்ற மாதிரி இந்த சேட்டையெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கோ சீமான். எனக்கு என்னன்னா இந்த மாமா பையெல்லாம் பேசுற அளவுக்கு ஒன்றும் புரியல. இவனெல்லாம் பேசவே விடக்கூடாது. ஏன்னா எத்தனை தாட்டி உங்களை அசிங்கப்படுத்தினாலும் உங்களுக்கு அந்த ஒரு இதே இல்லை, ஐயோ நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டாங்க, இனிமேல் நம்ம இப்படி பேசக்கூடாது போய் நீ பாட்டுக்கு இழுக்கிற மேடையில ஸ்டாலினுங்கிற பொண்ணா ஃபர்ஸ்ட்டு மரியாதையா பேச கற்றுக்கோ. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லு. ஏன் உங்க கட்சிக்கு அந்த மரியாதைங்கிறதே ஒன்று தெரியாதா? எப்ப பார்த்தாலும் அநாகரிகமா ஸ்டாலின் என்ன உங்க வீட்டுல வேலை செய்யற ஆளான்னு. அவரு தமிழக முதல்வர், மரியாதையா பேசணும். அது என்ன பேர் ஸ்டாலின்? மரியாதை யாரா இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, முன் மறைந்த தலைவர்களாக இருந்தாலும் சரி, மரியாதை நிமித்தமா எல்லாத்தையும் பேசணும். இந்த மரியாதை நீ என்னைக்கு கடைபிடிக்கிறியோ அன்னைக்கு தான் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வளர்ந்ததா அர்த்தம். அது வரைக்கும் டெபாசிட் கூட உங்களால் வாங்க முடியாது. டெபாசிட் கூட எங்கேயுமே வாங்க முடியாது. கடைசி வரைக்கும் ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ அதை இங்கே தமிழ்நாட்டில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு இதுக்கு தான் நீ லாக்கி லாக்கி மசுர் போ. இந்த சேட்டையெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கணும். மக்கள் வந்து உனக்கு வந்து முட்டாளுங்களா தெரியுதா? ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறாங்களாம் சண்டை. இவர் அண்ணாமலை எதுக்குறாரா, அவரு சீமானை எதுக்குறாரா, போ அங்கிட்டு போய் ஓரமாக போய் விளையாடு போ. இதெல்லாம் நம்பாதீங்க மக்களே, இவங்கெல்லாம் பக்கா பிராடு பசங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். மேலும் ஒரு வீடியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.